பசி பிறந்ததும் ருசி பிறந்தது, ருசி பிறந்ததும் பசி பிறந்தது. பசி எடுத்ததா? சாப்பிட்டீங்களா? மிக்க மகிழ்ச்சி. பசி உணவு மகேந்திரன் என் தாய் தந்தை துணையோடு நிகழ்ச்சியை துவங்குகின்றேன். பசி உணர்வோடு நிகழ்ச்சியை துவங்குகிறேன்னு பேசுவேன். மாற்றி மாற்றி பேசுவேன், ஒரே மாதிரி பேசக்கூடாதுன்றதுக்காக. இது உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக. என்ன அப்படின்னா, இன்றைக்கி ஒரு நிகழ்ச்சி கேட்டேன். பயங்கர ஒரு சிரிப்பு அதிகமாக இருந்தது. உங்கள் எல்லாருக்குமே இப்போ என் மேலே ஒரு புரிதல் கொண்டுறீங்க. இந்த குருநாதர்னுக்காண்டி இந்த பசி உணவு மகேந்திரன்ட்ட சொல்லிட்டோம், புடிச்சிக்குவார் ஒரு புடின்னு ஒரு புரிதல் கொண்டிருப்பீங்க. ஏன்னா கண்டினியூவாக பார்த்துன்னு வரீங்களே வீடியோவை, எதுக்காக அப்படின்னு. ஆனால் அது பல அனுபவங்களை சொல்லுவோம். இன்றைக்கி ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டார். ஆரம்பித்தார் அவர் பாட்டுன்னு எங்கெங்கே எங்கே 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 எங்கேயோ போய்ங்கிறாரு. அவர் ஒரு கேள்வி கேட்குறாரு. சுருக்கமாக சொல்லலாம், விரிவாக சொல்லலாம். இப்போ விரிவாக சொல்லுவது அறிவுபூர்வமாக பேசுவார்கள். என் சப்ஜெக்டை காமெடியாகவும் நகைச்சுவாகவும் ஏற்றுக்கணும், கூர்ந்தும் சிந்திக்கணும். ஏதோ விளையாட்டு போக ஏற்று போயிட்டீங்கன்னா என் பாடமே புரியாது உங்களுக்கு. விளையாட்டு போக எல்லாத்தையுமே காமெடி பண்ணி காமெடி பண்ணி ஆழ்ந்த கருத்தை புரிய வைப்பேன். புரியுதுங்களா? அப்போ ரெண்டு விதமாக எடுத்துக்கணும். அதனால தான் எப்பவுமே ரெண்டு கொண்டு வருவேன். அந்த கால்சியம் மெக்னீஷியன்றது எத்தனை பேர் வீடியோ பார்த்தீங்கன்னு தெரில, அது பார்த்தா தான் புரியும். ரெண்டு கொண்டு வருவேன். இவங்களாம் ஒன்றிலிருந்து அனைத்துன்னுவாங்க, நான் ரெண்டிலிருந்து அனைத்துன்னுவேன். இவங்க இதுவரையிலும் இவங்க பேசுறதுக்கு ஆப்போசிட்டாகவும் பேசுவேன். உங்களுக்கு ரொம்ப சந்தேகம் வரும், எதுங்க இப்படி பேசுகிறீங்க ஆப்போசிட்டாக ஏங்க அங்கே என்ன வேலை பண்ணியிருந்தேன்னு எங்களுக்கு தாங்க தெரியும். புரியுதுங்களா? எனக்கு ஒரு குருநாதர் இருந்தார். அவர் குருநாதர் யாருக்கிட்டேயோ போனார், ஏமாந்தார். அவர் வந்து நிறைய பேர் ஏமாற்றிட்டார். அதில் உற்பத்தியான நிறைய பேர் சேர்ந்து எங்களை ஏமாற்றிட்டாங்க. நாங்கள் எல்லாம் நிறைய பேர். ஏன்னா நீங்கள் தான் எதை சொன்னாலும் கேட்கறதுக்கு தயாராகிறீங்களா? நீங்கள் யாருமே குருக்கிட்ட போகாத விட்ருங்களா? குருக்கு வேலையே கிடையாது. தலையை சொஞ்சின்னு இப்போ சிரிக்கிறீங்களா? சிரிக்க வச்சேன்னா சிந்திக்க வைப்பேன். புரியுதுங்களா? ஒருத்தர் முருகப்பெருமானை பற்றி கேட்குறாரு. அவர் இந்த தவறுன்னு சொல்லலை, அவங்க என்ன மாதிரி சுத்த விட்றாங்க இவங்க அவர் ஒரு கேள்வி கேட்டதான் அவர் போருக்கு போயிட்டார் நேராக. அவர் முருகப்பெருமான் என்றால் என்ன அப்படின்னு என்னுடைய உணர்தலை விளக்குறேன்.
நானே அந்த வீடியோ திருப்பி திருப்பி கேட்குறேன், எனக்கே புரியல. பாவம் புதுசாக கேட்டவருக்கு எங்கே புரியும்? நாங்களாம் அதுக்குள்ளே கடந்து உள்ளே போனவங்க, கடலில் குளிக்க கற்றுக்கணுங்க. புரியுதுங்களா? எந்த பக்கம் போனால் எப்படி கரைக்கு போகலான்னு தெரியும். நாங்களே தடுமாறுறோம் அலையில் மாட்டிக்கின்னு. புதுசாக ஒருத்தர் வந்து இறங்கிட்டு கேள்வி கேட்டு அது பாட்டுன்னு சொல்லிங்கிறாரு. அப்போ அவர் கேட்ட கேள்விக்கு சுருக்கமாக பதில் சொல்லலாம், விரிவாக. இப்போ எந்த சுருக்கமாக இருக்கும். முருகப்பெருமான் என்றால் என்ன? என் உணர்தலை விளக்குகிறேன். இதை புரிந்தால் இதுக்குள்ளே பயணிங்க. இது ஐயா நீங்கள் பேசுறது புரியலைன்னா அவர்த்துக்கிட்ட போயிடுங்க, அங்கே போங்க. எனக்கு 5 நிமிஷம் போதும், ஆனால் அவருக்கு 1/2 an hour ஆகும் விளக்கத்துக்கு. புரியுதுங்களா? ஏன்னா நீங்கள் தான் எதை சொன்னாலும் கேட்டுக்கிங்களே, தெரியாது தலையாட்டிக்குங்களே. உங்கள் வீக்னஸ் தான் நாங்கள் அதிகம் உங்களை ஏமாத்துறது பேச்சாளருங்க. புரியுதுங்களா? இப்போ நான் அதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு வெளியே வந்துட்டேன். அதனால் ஆனால் என்னை பார்த்து நீ பல பேர் மாறுவாங்க. இதுக்கு மேலே அது படிப்படியாக குறையும். அப்போது முருகப்பெருமான் என்றால் என்ன, விநாயகர் என்றால் என்ன? இரண்டு. நான் எப்படி கால்சியம் மெக்னீசியம் சொன்னேன், இரண்டு சொன்னேன். அதே போல் நான் என்ன சொன்னேன், ஒன்றிலிருந்து துவங்குகிறதுன்னாங்க, நான் ரெண்டிலிருந்து துவங்குகிறது. இவங்க இவ்வளோ நாளாக புக்கில் இருக்கிறதுல படிச்சுட்டு படிச்சுட்டு விளக்கம் கொடுத்துன்னு இருந்தாங்க குருநாதர். அதுக்கு ஆப்போசிட்டாக கொடுப்பேன், அதுக்கு எதிர்மாறாகவே கொடுப்பேன். ஓப்பனாக சொல்கிறேன்னு எதிர்மாறாகவே பேசுவேன். புரியுதுங்களா? அவங்க ரெண்டுன்னு வந்தாங்கன்னா மூணுன்னு கூட கொடுப்பேன். என்னால் உள்ளே கடந்து போக முடியும். அந்த அளவுக்கு கூர்மை. புரியுதுங்களா? அறிவை 50% ஏற்றுக்குவேன், அதுக்கு மேலே நான் ஏற்றுக்க மாட்டேன். அப்போது முருகர் என்றால் என்ன, விநாயகர் என்றால்? முருகர் என்பவர் விநாயகர் என்ன? விநாயகர் என்பது மண், நீர், நெருப்பு, காற்று, விண்ணு, பஞ்சபூதங்கள் 5 சத்தை கேட்கும். அந்த சத்தை கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். அப்போ அது வந்து என்ன, சத்துன்னு சொல்லணும், கடவுள்னு சொல்லி கொடுத்துட்டாங்க நமக்கு. சத்தை வணங்குங்கன்னா சத்தை வணங்க கூட தேவையில்ல. நீ சத்தை வச்சுட்டு தண்ணி வச்சுட்டு குடிக்காத வச்சுனா உயிர் வாழ்ந்துருவியா? அப்போ நீ வணங்கணுன்றதெல்லாம் அவசியம் கிடையாது. அந்த சத்தை இந்த உடலுக்கு கொடுத்தால் இந்த உடல் வாழும். இது பஞ்சபூதங்கள். இது வந்து விநாயகர். பஞ்சபூதங்களை உண்ணுகிறவர்களும் விந்து சுரக்காது. அதனால்தான் விநாயகர் கோவிலில் திருமணம் பண்ண மாட்டாங்க. இப்போ முருகர் என்றால் என்னென்னா, ஆதி காலத்தில் 6 சுவை. புரியுதுங்களா? இனிப்பு, கசப்பு, தோற்பு, புளிப்பு, உப்பு, காரம், 6 சுவை. 6 சுவையை உண்ணுகிறவர்களும் விந்து சுரக்கும். மனைவியாக கூட திருமணம் பண்ணிக்க முடியும். அதனால தான் முருகருக்கு திருமணமாச்சு, விநாயகருக்கு திருமணம் ஆகலை. புரியுதுங்களா? கூர்ந்து பஞ்சபூதத்தை நீங்கள் உண்ணுகிறவர்களும் விந்து சுரக்காது ஒரு உயிரினங்களை கூட நீங்கள் மனித இனத்தை பெற்றெடுக்க முடியாது. முருகப்பெருமான் என் நாடு, என் மக்கள், என் தேசம் அப்படின்னு பேசுனதுக்கானடி நீ என்னன்னாலும் பிறந்தையா தாய்ப்பாலை குடிக்கணும், அடுத்து அரிசி வைத்தேனா சாப்பிட்டா தான் உடலே வளரும். புரியுதுங்களா? உங்கள் உடலே வளரும். அதனால தான் அவர் அப்படி பேசினார். புரியுங்களா? அப்போது முருகர் கோவிலுக்கு ஏன் கல்யாணம் ஆகுதுன்னா, அவரை சார்ந்து முருகப்பெருமான் என்பவன் கதிரவன். புரியுதுங்களா? விவசாயத்துக்கு ரொம்ப முக்கியம். அதனால்தான் அவர் ஒரு விவசாயி. அறுசுவை என்பது விவசாயம்.
புரியுதுங்களா? இதை கொஞ்சம் கடந்து புரிஞ்சுக்கிறவங்களும் இருக்காங்க. சூப்பர் பாயிண்ட் எனக்கு கொடுத்தாருங்க அப்படின்னு. இதை புரிஞ்சிக்காதவங்களும் இருக்காங்க. ரெண்டு விதமாக இருக்கிறாங்க. அதனால தான் புரிஞ்சுக்கிறவங்களுக்கு இதுக்குள்ளே இருங்க, புரியாதவங்க அங்கே ஓடுருங்க. புரியுதுங்களா? அங்கே போங்க, ஓடுங்கன்னு சொல்லக்கூடாது, தப்பு. அங்கே போயிடுங்க. புரியுங்களா? சார் முறையாக பேசணும். இது மாதிரி வந்து அப்போ விந்து சுரக்கம், தாம்பத்திய வாழ்க்கை இருக்க முடியும், மனித இனத்தை உருவாக்க முடியும். இதுதாங்க. அது 6 சுவையை தான் முதல் முதல் வழிபட்டார்கள். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இருந்து 6 படையலாக மாறியது. படையல் போட ஆரம்பித்தாங்க. படையல் போட்டு அடுத்து அப்படியே 6 படையாக வந்தது. 6 முகமாக மாறியது. ஆறுன்னா என்னன்னு புரிஞ்சுதுங்களா? நீயே ஆறுன்னா தெளிவாக புரிஞ்சதில்லை நீயே. ஆறு படைன்னா என்ன அப்படின்னா இனிப்பு, கசப்பு, தோற்பு, புளிப்பு, காரம், உப்பு. 6 சுவைதான் முருகப்பெருமான். விநாயகப் பெருமான் என்பது பஞ்சபூதங்கள் ஐந்து, மண், நீர், நெருப்பு, காற்று. இந்த 11 சத்துக்களை இந்த உடல் கேட்டுக்கொண்டே இருக்கும், நீங்கள் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். இதுதான் உணர்வு. உணர்வுன்னா புரிஞ்சிச்சா? இந்த 11 சுவையும் குருவை கேட்கவே கேட்காது, குருவை மதிக்க கூட மதிக்காது. புரியுதுங்களா? இந்த 11 11ஐயும் அறிவுபூர்வமாக விளக்கவே முடியாது. அது பிறந்த குழந்தைக்கும் உண்டு, புரியுதுங்களா? கொஞ்சம் வளர்ந்த குழந்தைக்கும் உண்டு, இன்னும் கொஞ்சம் வளர்ந்த குழந்தைக்கும் உண்டு, இந்த குழந்தைக்கும் உண்டு, இதை விட வயசான குழந்தைக்கும் உண்டு. 11 சத்துக்களை கேட்டுக்கொண்டே இருக்கும், நாம் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். இதுதான் ஆதிநிலை, இதுதான் உணர்வு. இதுதான் இன்னைக்கு புரியுதுங்களா? அறிவுலாம் தூக்கி ஓரம் வச்சிடணும் உணர்வுக்கிட்ட, அதுங்கிட்டலாம் நடக்கவே நடக்காது. புரியுங்களா? அறிவுபூர்வமாக விளக்குறேன், அறிவுபூர்வமாலாம் விளக்கினா மற்றவங்க புரியறதுக்கு, மற்றவங்களுக்கு பேசுறதுக்குன்னா உங்களுக்கு பேசுவதற்கு அறிவு தேவை. என் உடலில் சத்துக்களை பிரிப்பதற்கு உணர்வு தான் தேவை. அதை போய் அறிவுபூர்வமாக விளக்க முடியுமா? எப்படி சத்தை பிரிச்சுட்டு எப்படி இருந்து இன்னொன்று இவங்க எல்லாம் விளக்குறாங்களே, அந்த உணர்வு ஒத்துக்கிச்சு அவங்க சொன்னதெல்லாம் உண்மைன்னு. அது கேள்வி கேட்கறதால இவங்க சொல்லிங்கிறாங்க. இப்படியும் சிந்திங்க. இந்த கலி உலகத்தில் தெளிவாக இருக்கிறார்கள் மக்கள்கள். நம்ம உஷாராக பயணிக்க வேண்டும். நன்றி, மகிழ்ச்சி.